அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். விருது என்கிற இந்த சிறுகதை தொகுப்பு எனது 17வது நூலாகும். விருது பற்றி உங்களிடம் சொல்லியே ஆக வேண்டும். இந்த நூல் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களின் ராஜம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் வெளியானது. நான் பார்த்த கேட்ட சம்பவங்களின் பின்னணியை வைத்துதான் எளிய நடையில் இந்த விருது தொகுப்பில் அமைந்துள்ள சிறுகதைகளை எழுதியுள்ளேன். படைப்பாளிகள் கவனிக்கப்பட வேண்டும். அவர்களை இன்னும் வறுமை கோட்டுக்குள்ளேயே விட்டு வைக்கக்கூடாது. வறுமையின் பிரசவம்தான் இலக்கியம் என்று இனியும் ஆகக்கூடாது. இதை உணர்த்துவது போல்தான் இதில் விருது என்கிற தலைப்பில் ஒரு நெடுங்கதை இடம்பெற்றுள்ளது. அதில் ஒரு படைப்பாளனை பற்றி முழுமையாக எழுதியுள்ளேன். படைப்பாளிகள் தங்களை உணர வேண்டும். தன் குடும்பத்தையும் உணர வேண்டும். பட்ட பெயர்களுக்கு ஆசைப்பட்டு கெட்ட பெயர் எடுக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை பரிசு பெறுபவன் மட்டுமே சிறந்த படைப்பாளன் அல்ல. பரிசு பெறாதவனும் சிறந்த படைப்பாளன் தான். பட்டங்களை மட்டுமே கொடுத்து இன்று தங்களை முன்னிறுத்தி கொள்ளும் பல இயக்கங்கள் உருவாகிவிட்டது. அங்கே தெரிந்தவர்களுக்கு மட்டுமே அங்கீகாரம். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு படைப்பாளனும் பணத்தை குறிக்கோளாகவே வைத்து எழுத வேண்டும். யாராலும் எழுத்து சேவை செய்ய முடியாது. இலக்கியம் முழுக்க முழுக்க விற்பனைக்கே. நான் யாரையும் பாதிப்பாக கொண்டு எழுத வரவில்லை. என்னை நானே பாதிப்பாக நினைத்து கொண்டுதான் எழுதுகோள் பிடித்தேன். நான் என்றுமே நானாகவே இருக்க ஆசைப்படுகிறேன். என் நடை, என் எழுத்து, என் வடிவம், என் விஷயம் என்று கடைசி வரை கடைபிடிப்பேன். என்னை புரியாத வட்டத்துக்குள் புகுத்தி பூட்டு போட்டுக்கொள்ள நான் விரும்பவில்லை. நல்ல கதைகளுக்கு காலம் கடந்தும் மதிப்பு உண்டு. சிறுகதைகள் மூலம் மெல்ல மெல்ல வளர்ந்து இன்று சினிமாவுக்கு கதை எழுதும் தகுதியை பெற்றுள்ளேன். சினிமா கதை எழுத சென்னைக்கு வந்த நான் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களிடம் பணியாற்றியதை முன்னமே சொல்லியிருக்கிறேன். நான் பிரசாந்த் அவர்களிடம் பணியாற்றிய போது இன்று வரை மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
எல்லாரும் சினிமா வாய்ப்பு தேடி தான் சென்னைக்கு வருவாங்க. ஆனால் எனக்கு என்னுடைய கையெழுத்து தானாகவே என்னை சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்துச்சு.
அதுக்கு காரணம் டாப் ஸ்டார் அவர்களின் தந்தை திரு தியாகராஜன் அவர்கள்தான். அவரது மன்ற பொறுப்பாளராக இருந்த நான் அவருக்கு அடிக்கடி கடிதங்கள் எழுதுவது உண்டு. தியாகராஜன் அவர்களை பொறுத்தவரை அழகான கையெழுத்து என்றால் அவருக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி எனது கையெழுத்து அவருக்கு பிடித்து போக மாறியது எனது தலையெழுத்து. அவரோடு நான் பணியாற்றிய அந்த காலங்கள் என்றென்றுமே மறக்க முடியாத பசுமையான நினைவுகளை கொண்ட காலங்கள். பிரசாந்த் அவர்களின் இல்லத்தில் முன்புறம் அமைந்திருக்கும் அலுவலகத்தில்தான் நான் அமர்ந்து வேலை பார்ப்பேன். அப்போது உள்ளிருந்து தினமும் வெளியில் வரும் அவரை பார்ப்பது எனக்கு வழக்கம். படப்பிடிப்புக்கு செல்லும் போதெல்லாம் அவரை நான் பார்ப்பேன். அப்படி ஒரு நாள் நான் உள்ளே பார்த்தபோது ஆஜானுபாகுவான ஒரு பெண் மஞ்சள் நிற பட்டுப்புடவையில் வீட்டின் உள்ளிருந்து வெளியில் வர அவரை பின்தொடர்ந்து அவரது தாயார் அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். நான் அதுவரை அப்படி ஒரு பெண்ணை அங்கு பார்த்ததே கிடையாது. பிரமித்து போய் அந்த பெண்ணை பார்த்து கொண்டிருந்தேன். பின்னர் காரில் ஏறி கிளம்பிவிட்டார்கள். அதன் பிறகு என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. பிரசாந்த் அவர்களின் அம்மாவிடம் சென்று, நானும் அம்மா என்று தான் அழைப்பேன், அம்மா அந்த இங்கிருந்து போனாங்களே அந்த லேடி யாருமா என்று நான் கேட்க அவர்களுக்கு வந்ததே சிரிப்பு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிடங்கள் அவர்களால் அந்த சிரிப்பை அடக்க முடியவில்லை. அப்போது தியாகராஜன் அவர்கள் அங்கு வந்தபோது, அத்தான் முருகேசன் ஒரு கேள்வி கேட்டான், என்னன்னு கேளுங்களேன் என்று அவர்கள் சொல்ல, என்னையா என்று அவர் கேட்க, இல்லைண்ணே இப்போ ஒரு லேடி மஞ்சள் பட்டுப்புடவையில் போனாங்க, இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, அவங்க யாருன்னு அம்மாட்ட கேட்டேன், ஆனால் அம்மா பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க என்று நான் அவரிடம் கூற, அவர் தான் பிரசாந்த் என்று தியாகராஜன் அவர்கள் கூற பிரமித்து போனேன். ஆனழகன் படத்தில் வர்ற லேடி கெட்டப் அது என்று அவர் கூற மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன்.
99இன் துவக்கத்திலேயே எழுத துவங்கிய எனக்கு 2000 முடியும் வரை நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைத்தது. பல மாற்றங்கள் என் வாழ்வில் நிகழ்ந்தது. படிக்கும்போதே சினிமா ஆர்வம், திரைப்பட நடிகர்களுக்கு பக்கம் பக்கமாய் கடிதங்கள் எழுதுவது, முடிவில் இசைஞானியின் இசையால் ஈர்க்கப்பட்டு ஸ்ரீரங்கம் நகர இளையராஜா கலை இலக்கிய நற்பணி மன்ற தலைவர் பொறுப்பு, நடிகர் தியாகராஜன் அவர்களின் அழைப்பு, எழுத்துக்கே முதலிடம் கொடுத்து வருடத்திற்கு வருடம் என் தகுதியை உயர்த்தி கொண்டது.
91இல் சென்னையில் நடிகர் பிரசாந்த் அவர்களின் அகில இந்திய மன்ற பொறுப்பாளர். 95இல் வசந்தம் தினகரன் இதழில் முதல் சிறுகதை. 97இல் பல்வேறு இதழ்களில் 50க்கும் மேற்பட்ட சிறுகதைகள். 98இல் சென்னை தூர்தர்ஷனில் காலை மாலை காதல் எனும் 30 நிமிட நகைச்சுவை நாடகம். 99இல் சென்னை விவித் பாரதியில் பணம் பாசத்துக்கு அப்பால் எனும் சமூக தொடர் நாடகம். அதே 99இல் ஜெயா தொலைக்காட்சியில் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் நேரத்தில் ஹெச்ஐவி விழிப்புணர்வு பற்றிய தப்ப முடியாது என்கிற 30 நிமிட படத்தின் கதை. 2000இல் காதல் வாங்கலையோ காதல் எனும் காதலர் தின நெடுங்கவிதை சிறப்பிதழ் வெளியீட்டு விழா. இப்படித்தான் 1988இலிருந்து 2000 வரை எனது பயணம் தொடர்ந்தது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.